நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏரியாவுக்கு பெரிய ரவுடியா இருப்பான். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு வைங்க, ரவுடிங்களுக்கெல்லாம் ரவுடியா இருப்பார், அவர் ரவுடிங்களுக்கு தலைவனாக இருப்பார். இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் வந்து நின்னாவே அப்படியே அலறுவானுங்க சார். அவங்கள பார்த்தாவே அலறுவாங்க. ரவுடிகள் மட்டும் இல்லை, மக்கள் கூட அலறுவாங்க. இது வந்து ரவுடிங்களுக்கு மட்டும் இல்லை, பெரிய பெரிய போலீஸ் துறையில் கூட ஒரு சிலர் வந்து நின்னாங்கன்னு வைங்க, அப்படி கம்பீரமாக நின்னாங்கன்னா எல்லாரும் அப்படியே அலறுவாங்க. ரவுடிகளும் அலறுவாங்க, மக்களும் அலறுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஜாதகமாக இருக்கும் அவங்களோட ஜாதகத்தில். அப்போ இந்த அமைப்பெல்லாம் எப்படி சார் வருதுன்னு ஒரு அன்பர் இன்னைக்கு கேட்டார். அப்படிப்பட்ட அமைப்பு பார்த்த உடனே ஒருத்தர் அப்படியே பயப்படணும் அப்படின்ற அமைப்பு எந்த அமைப்புல இருந்து அது மாதிரி வரும், எந்த கிரக அமைப்பு அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இதுல பாருங்க, ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஏரியாவில் பார்த்தாவே அலறுவாங்க இல்லையா? அப்ப அப்படிப்பட்டவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரவுடியா இருப்பாங்க, இல்லை பேச்சே வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரஃபாக இருக்கும். அப்போ இந்த அமைப்புலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா வீர தீர பராக்கிரம ஸ்தானம் சொல்றோம் இல்லையா? லக்னத்திலிருந்து 3ஆம் இடம் சார். அந்த இடம் வந்து செவ்வாய் ராகு இருக்கணும் சார். ஏன் செவ்வாய் ராகு இருக்கணும்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த அமைப்பு இருக்கிறவங்க தான் அந்த மாதிரியான ஒரு வீரம், ஒரு பராக்கிரம தைரியம் அதிகமா இருக்கும். ஏனென்றால் செவ்வாய்னாவே கோபம், கொந்தளிக்கக்கூடிய கிரகம் சார். அது துடிப்பு, ரத்தம் துடிக்கும் அப்படியே. அந்த செவ்வாய்னாவே ரத்தம் துடிப்பு. ஆனால் தான் செவ்வாய் தசை வருதுனாக்கா ஒருத்தருக்கு இள வயதில் வரணும்னு சொல்றதுக்கு காரணம். ஒரு 25, 28, 30 வயசுல செவ்வாய் தசை வந்து நல்ல அமைப்புல வந்ததுன்னு வைங்க. இதே கடக லக்னமா இருந்து செவ்வாய் தசை ராஜயோகாதிபதி இவர்களுக்கு. அப்படிப்பட்ட அமைப்புல நல்ல அமைப்புல வந்துடுச்சுனாவே இவர்கள் அந்த செவ்வாய் தசை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய உன்னதமான ரத்த துடிப்பு இல்லையா? அந்த துடிப்பு 25, 30 வயசுல தான் வரணும். அந்த செவ்வாய் தசை 50 வயசுல வந்தா நாடி நரம்பெல்லாம் ரத்தம்லாம் அடங்கி போயிட்டு இருக்கும். 60 வயசுலாம் வந்ததுனாக்கா அந்த செவ்வாய் தசை வேலை செய்யாது சார். அப்ப இந்த 25, 30 வயது காலத்துல அந்த செவ்வாய் கொடுக்கக்கூடிய அந்த துடிப்பு, ரத்த துடிப்பு, அந்த தைரியம், அந்த 3ஆம் இடத்துல போய் அமர்ந்த அந்த செவ்வாய்க்கு அதே இடத்துலயே ராகு மிங்கில் ஆச்சுன்னு வைங்க. அப்ப செவ்வாய்ன்றது வந்து ஒரு தைரிய ஸ்தானாதிபதி இல்லையா அவரு? அது கூடவே கரடு முரடான ஒரு கிரகமும் சேர்ந்து அமர்ந்தா எப்படி இருக்கும் பாருங்க. மிகப்பெரிய ஒரு தைரியம், ஒரு வீரம், அப்படியே துடிப்பு பயங்கரமா இருக்கு சார். அவங்களுக்கு அந்த தைரியம் இருக்கும். அந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தா பயப்படுவாங்க சார். அது மட்டுமல்ல, அந்த 3ஆம் வீட்டுக்கு 7ஆம் வீடுன்னு சொல்றோம் பாருங்க, அதாவது லக்னத்திற்கு 9ஆம் வீடு. அந்த அமைப்புல அந்த சூரியன் அமர்ந்து பார்த்தா கூட அந்த ஒரு பயம் இருக்கும் சார். அவங்க நின்னாவே பயம் இருக்கும். அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஒரு தலைமை பண்பு. அதான் ரவுடிங்களுக்கெல்லாம் பல ரவுடிங்களுக்கு ஒரு தலைவன் இருப்பாங்க, டான் சொல்லுவாங்க. அதாவது அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டான்லாம் வந்து எங்கே இருக்காருன்னே தெரியாது. அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டான் வந்து மறைமுகமாக இருந்து ஆட்டி படைப்பார்கள் சார் இவர்களை. ஏன்னா சூரியனாவே வந்து கற்பனை சக்தி மிகுந்த ஒரு தலைமை பண்பு. சூரியனாவே ஒரு தலைமை பண்பு இருக்கு சார். அந்த தலைமை பண்பு உடைய அந்த கிரகம் செவ்வாய் ராகுவை பார்த்தாலோ அல்ல அது அந்த செவ்வாய் ராகுடன் இணைவு பெற்றிருந்தாலோ இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருப்பவர்கள் ஒரு டான் சொல்லிடலாம், ரவுடிகளுக்கெல்லாம் ரவுடின்னு சொல்லிடலாம். அல்லது இவர்களை பார்த்தாவே வந்து அந்த தலைமை பண்பில் இருக்கிறவங்களை பார்த்தாவே மற்றவங்க பயப்படுவாங்க சார். அது மட்டுமல்ல, அந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இன்னொரு உபஜயஸ்தானம் சார் அது. அந்த உபஜயஸ்தானத்துல ஆறாம் இடத்துல அந்த செவ்வாயும் ராகு இணைவு பெற்றிருந்ததுன்னு வைங்க, இவர்கள் எல்லாம் போய் நின்னவ பயப்படுவான் சார் அந்த ஏரியால. அந்த ராகுவும் செவ்வாயும் லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருந்தா இவர்களை பார்த்தாவே பயப்படுவாங்க. அது மட்டுமல்ல, இவர்களுக்கு தோல்வி என்பதே கிடையாது. செவ்வாய் ராகு ஆறாம் இடத்தில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக தோல்வி என்பதே கிடையாது. ஒண்ணு எதிரி இருக்க மாட்டான், இல்லை எதிரி இல்லாம போயிடுவான், இல்லை எதிரி கிட்டே வரமாட்டான். அப்படிப்பட்ட நிலைப்பாடு தான் அந்த செவ்வாய் ராகு ஆறாம் இடத்தில் அமர்வு பெற்றிருந்தா. இந்த அமைப்புகள் எல்லாமே பாவத்துவமான சாரம் பெற்றிருந்தா கேட்கவே வேண்டாம் சார். இவர்களெல்லாம் பார்த்தே விட இந்த ஆறாம் இடத்தில் செவ்வாய் ராகு அமர்வு பெற்று இருந்துட்டாவே பயப்படுவாங்க. அது மட்டுமல்ல, அந்த வீர தீர பராக்கிரம ஸ்தானம் சொல்றோம் இல்லையா, அந்த மூன்றாம் வீடு தான் வீர தீர பராக்கிரம ஸ்தானம். லக்னத்திலிருந்து மூன்றாம் வீடு ஒரு உபஜய ஸ்தானம், ஒரு தைரியம் வீரம் மிக்க ஸ்தானம் தான் சார் அந்த மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்தில் செவ்வாய் ராகு அமர்வு பெற்று அந்த எட்டாம் வீட்டு எதுவும் சேர்ந்து அமர்வு பெற்றிருந்தாருன்னு வைங்க, இவர்கள் எல்லாம் சார் மூன்றாம் இடம்னாவே இந்த கை சார், கை சம்பந்தப்பட்ட பொருட்கள், கை சம்பந்தப்பட்ட வேலைகள். அதாவது இவங்கெல்லாம் வந்து கவிதை கூட நல்லா எழுதுவாங்க. சுபத்துவமாக இருந்தால் கவிதையில் பல பல சரித்திரம் படைப்பார்கள். இல்லை என்றால் பாவத்துவமான சாரம் பெற்று அமர்ந்திருந்தால் பாவத்துவமான வேலைகளில் இவர்கள் சரித்திரம் படைப்பார்கள் அர்த்தம் சார். இந்த எட்டாம் வீட்டு அதிபதி இணைவு பெற்றோ பார்வை பெற்றிருந்தா இருந்ததுன்னு வைங்க, அந்த மூன்றாம் இடத்திற்கு கொலை செய்யக்கூட இவர்கள் தயங்க மாட்டார்கள் சார். ஏன்னா கை சம்பந்தப்பட்டது, எட்டுன்றது ஆயில் சம்பந்தப்பட்டது.
எட்டுன்றது மேலிருந்து கீழ் விழுவது, சில தற்கொலை எண்ணங்களை தூண்டுவது கூட 8ஆம் இடம் தான். அப்ப அந்த 8ஆம் இடமும் பராக்கிரம ஸ்தானமும் வீர தீர பராக்கிரம ஸ்தானத்துடன் நினைவு பெற்றிருந்தா இவர்கள் எல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, போலீஸ் துறையில் என்கவுண்டர் பண்ணுவாங்க பாருங்க. இவர்கள் எல்லாம் இந்த அமைப்பு இருக்கும் சார். இவர்களுக்கு இந்த அமைப்பு இவர்களுக்கும் இருக்கும், ஒரு சில ரவுடிகளுக்கும் இருக்கும். அதனால் தான் நேயர்களே, இந்த அமைப்பு இருந்ததுன்னா என்ன பண்ணணும் சார்னாக்கா, என்னுடைய ஜாதகத்தில் இது மாதிரி இருக்கிறது என்ன சார், அப்போ நான் வந்து இது மாதிரிலாம் இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடுவேன்னாக்கா, இது வந்து பொது விதி தான் நான் சொல்றது. இதுக்கு நிறைய விதிவிலக்கு இருக்கு சார். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருந்ததே என்றால் கண்டிப்பாக இவர்கள் எல்லாம் மெடிடேஷன் கண்டிப்பா வந்து தியானத்துக்கு வந்துடணும் சார். மெடிடேஷன் கண்டிப்பா பண்ணணும். டெய்லி ஒரு 10 நிமிஷமாவது பண்ணணும். இவங்க மனநிலையை ஒருநிலைப்படுத்தணும். மனசை வந்து ஒருநிலைப்படுத்தினால் இவர்கள் மிகப்பெரிய ஏற்றம் சுபத்துவமான விஷயங்களில் வரும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல வீரமும் தைரியமும் பராக்கிரம தைரிய ஸ்தானத்துல அந்த செவ்வாயினாவே ஒரு வீரம் இருக்கும். ராகு சேர்ந்த கேட்கவே வேணாம், யார் பேச்சும் கேட்க மாட்டார். அப்ப இந்த இரண்டு பாவத்துவமான கிரகங்கள் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம ஸ்தானத்தில் இருந்தால் ஒரு தைரியத்தை, அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கையும் ஒரு தைரியத்தையும் கொடுத்துரும் சார். அதனால தான் இந்த இடங்களெல்லாம் இருக்க சொல்ல கவனமா வாழ்க்கையை தள்ளணும். ஏன்னா இவர்களெல்லாம் கோபம் கொந்தளிக்கும் சார். அந்த 6ஆம் இடத்துல செவ்வாய் ராகு இணை பெற்று ஒரு போலீஸ் துறையில் இருக்கிறவர் வந்து கம்பீரமா நின்னாருன்னு வைங்க, அந்த இடத்துல இவர்களை பார்த்தாவே பயப்படுவாங்க, அப்படியே பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட அமைப்புகள், இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இந்த பாவத்துமான கிரகங்கள் அமர்வு பெற்று இந்த சேர்க்கை பெற்று 8ஆம் வீட்டு சேர்க்கை, சூரியன் பார்வை சேர்க்கை இதெல்லாம் இருந்ததுன்னா இப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை கொடுக்கறது நிச்சயமான ஒண்ணு சார். இதெல்லாம் எழுதப்பட்ட விதி. இதெல்லாம் ஏன் சார் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, போன பிறவியினுடைய கர்மா தான் சார். போன பிறவியில் இவர்களுக்கு விதிக்கப்பட்ட விதி இந்த பிறவியில் இப்படிப்பட்ட நிலைப்பாடுகளில் இவர்கள் இந்த பாவத்தமான விஷயங்களில் செய்யப்பட வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. இதெல்லாம் மாற்ற முடியாது. ஆனால் சில சுபகிரகங்கள் பார்த்தால் மிகப்பெரிய ஏற்றம் சார். வாழ்க்கையே வந்து வெல்லக்கூடிய தன்மை, விதியை மாற்றக்கூடிய தன்மை இந்த 3ஆம் இடத்தில் இந்த செவ்வாய் ராகு இணைவு பெற்று சுபத்துவமான கிரகங்கள் பார்வை பெற்றதுன்னு வைங்களேன், இவர்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு தன்மை உடையவர்கள். எவ்வளவு வாழ்க்கையில் இழந்திருந்தாலும் இவர்களுக்கு அந்த சுபகிரக பார்வை பெற்றிருந்தா இவர்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு சரித்திரத்தை நிச்சயம் படைப்பார்கள் சார். விதியை மாற்றக்கூடிய தன்மை, வாழ்க்கையில் எவ்வளவு இழந்திருந்தாலும் எவ்வளவு இவர்கள் வந்து இவர்கள் கைவிட்டு எவ்வளவு பொருள்கள் எவ்வளவு சொத்து எல்லாம் போயிருந்தாலும் அதை பற்றி இவர்கள் கவலையே படக்கூடாது. அந்த மூன்றாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ராகு இணைவு பெற்று சுபத்துவமான கிரகங்கள் பார்வை பெற்றிருந்தால் இவர்கள் சரித்திரம் படைப்பார்கள். விதியை வெல்லக்கூடிய தன்மை சார். இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கணும்னு அர்த்தம். பாவத்துவமான கிரகங்கள் சேர்ந்து பாவத்துவமான சாரம் பெற்றிருந்தால்தான் சில நிலைப்பாடுகளில் சில வீழ்ச்சிகளை கொடுத்து பேரையும் கெடுத்து மிகப்பெரிய ஒரு அந்த ரவுடி சத்து கொண்டு வந்துடும். இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கிறதா என்று பாருங்கள். அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் சந்தேகத்தை நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.